ஆ
எத்தனை எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு இருப்படி.
அஞ்சு. எல்லாமே பெரிய பெரிய சைஸு. புளியம்போரு.
ஆமாம்,
குட்டி இல்லாம இருக்கா எதுக்குமே?
குட்டி இல்லை, இந்த ஒரு ஆட்டுக்கு தான் ஒரு மாதிரி.
ஒரு மாதிரி கிடக்குண்ணே.
ஆமாம்,
சரி, என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க? எவ்வளோவுக்கு வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
நாங்கள்
எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
இது கணக்கு அறுபது ரூபா ஆகுது.
அறுபது ரூபா ஆயிட்டு. என்ன மொத்தமாக வாங்கிட்டீங்களே? எதுவும் பண்ணைய எதுவும் உருவாக்க போறீங்களா?
இல்லை, வளர்ப்போம், வளர்த்து வச்சுப்போம்.
ஆ இல்லை, பெரும்பாலும் எல்லாரும் கிடா குட்டிகளா வாங்கி போடுறாங்க. நீங்க ஆடு ம் வச்சு மேய்க்கிறது.
கிடா குட்டியாக இது நாங்கள் வச்சுக்கிறது. ஆ,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை? எப்படி இருக்கு?
இன்னைக்கு என்னைக்கும் போல தான் இருக்குங்க, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ இல்லை, விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, நம்மக்கிட்ட வந்து வாங்கும்போது சம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது. இங்கே அப்படியே தான்.
இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரிஜினல் தெரியுது.
ஆமாம். ஆ, எங்களுக்கு கூத்தலூர்.
சரி ரைட். எந்த ஊருண்ணா போகுது? சரி ரைட்.
ஆ,
அண்ணா அண்ணா வாங்க வாங்க வாங்க. ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி பனிரெண்டாயிரம். ரைட். நண்பர்களே, சனிக்கிழமை ஆட்டுச்சந்தை, எட்டயபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தை காலையில மூணு மணிக்கே ஆக்டிவ் ஆயிரும். ஏன்னா வெள்ளிக்கிழமையே சந்தை தொடங்கிறதுனால இரவு மூணு மணிக்கே வந்து சந்தை ஆக்டிவ் ஆயிரும். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்குற வாசல்லே இங்க இருந்து அந்த சைடு வரைக்கும் இருக்கும். என்ன விலைக்கா முடிஞ்சது?
இருபத்தோராயிரம்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி ஓராயிரம். எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
குறைக்கவே இல்லை, அந்த ரேட்டுக்கே வாங்கி
சொன்னது சொன்னதுதானா? ஒரு சொல் விலையாப்போம்.
சொல்லு என்ன சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னா இருபத்தோராயிரத்துக்கு வாங்கி.
ஆ இருபத்தி ஓராயிரம். ரெண்டு குறால் மாதிரி தான் இருக்குண்ணா. எல்லாமே மல மல மலன்னு வாங்கி போறாங்க. ஏ தம்பி வா. ஆமா ஆமா ஆமா. சந்தையில வெளியூர்காரங்க வாங்கணும்னா கரெக்டா சந்தையில ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ள நீங்க சந்தைக்குள்ள இருக்கணும். வெளியூர்காரங்க வரணும்னா. மடி வீக்கம். வா சத்தி வா சத்தி வா. வியாபாரத்துல தீவிரமா இருக்கான் சத்தி. நல்ல நல்ல கிடாக்கள்லாம் வெளியே போய்கிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு ஆட்டோவுக்கு ஒரு நடை இருந்ததுனால கொஞ்சம் தாமதமாயிட்டு நண்பர்களே. தஞ்சாவூர் டிரான்ஸ்போர்ட் பண்ண வண்டி இருந்தா சொல்லுங்க அண்ணா, சொல்லிடுவோம். தஞ்சாவூர் டிரான்ஸ்போர்ட்டா வண்டி இருந்தா சொல்லுங்க, சொல்லிடுவோம். பிபி ஃபேவரேட் சொல்லிடுவோம் ப்ரோ.
தஞ்சாவூர் தொண்டைமான் புதுக்கோட்டைக்கு வண்டி வாரம் வாரம் வருது. அந்த நம்பர் வேணா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. எனக்கு உங்கள் உங்கள் பேர் போட்டு மெசேஜ் பண்ணி விடுங்க, நான் வந்து உங்களுக்கு நம்பர் அனுப்பி விட்றேன். இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்க மாதிரி இருக்கு. ஜான் பிரான்சிஸ் வணக்கம். வணக்கம் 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 பிரான்சிஸ். இங்கே கொஞ்சம் எதிர்பார்க்கப்பட்ட மழை வந்து இங்கே கம்மி, குறைவாக இருக்கிறதுனால நிறைய பேர் மழை பெய்யும் அப்படின்ட்டு நிறைய பேர் வரல. இங்கேயும் எதிர்பார்த்தாங்க மழையை, நிறைய வரல. மயிலம்பாடி அடிகருப்பு குட்டி, பல்லு போடாத குட்டி. ஏம்மா தங்கம், ம் கண்டிப்பா தெரிஞ்சுட்டேன், பின்னாடி ஃபுல்லா தெரிஞ்சிச்சு.
ஐயோ நான் வேற தங்க இல்ல தெரிஞ்சுக்கலாம் ஃபுல்லாவே.
குட்டி தம்பி, குட்டி தம்பி ஆடு. ஜான் பிரான்சிஸ் சந்தையா? ஆமா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை. Cute Sujitha one four three hi. Madhavan Madhu அண்ணா, அண்ணா பால்குடி குட்டி வருதா? பால்குடி குட்டிலாம் வாங்கணும்னா நீங்கள் கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் சந்தைக்குள்ளே இருக்கணும். இல்லைன்னா கைமாறி போய்கிட்டே இருக்கும். உறவுகளுக்கு காலை வணக்கம். வணக்கம் அண்ணா, என்ன விலைக்கு முடிஞ்சது? வணக்கம் பிரதர், கத்தாரிலிருந்து ஜி கே எம் அறிவு, நன்றி. நீண்ட நாள் ஆசை வரணும், வந்து வாங்குவ ஒரு நாள் வாங்க, welcome. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபத்தி நாலு கருங்கடா. நல்ல வெள்ளாட்டம் குட்டிகள். இது கன்னியாடு, பாலா கன்னிம்பாங்க. அது செங்கன்னி, அது செங்கன்னி, இது பாலாக்கன்னி. இந்த கண்ணுக்கிட்ட வெள்ளையா இருக்கிறது பாலாக்கன்னி, அது செங்கன்னி. கன்னியாடு நல்லா குட்டியை வளர்க்கும்பாங்க. ஏ தம்பி, என்ன விலைக்கு முடிஞ்சது? பதிமூணாயிரத்தி ஐநூறு. நல்ல செனையா இருக்கு உங்களுக்கு.
நேத்துல இருந்து பார்த்த மாதிரி இருக்கு சந்தைக்குள்ள. ஆ, எந்த ஊரு? புதுக்கோட்டைன்னா திருச்சி. ஐயா, இப்பதான் ஒரு ஆள் நம்பர் கேட்டாங்க. வாரம் வாரம் வருவீங்களா எப்படி? ஆ, அங்க கடை வச்சிருக்கீங்களா? வியாபாரி. தஞ்சாவூருக்கு வண்டி வேணும்னு கேட்டீங்கல்ல, அண்ணன் வாரம் வாரம் வராங்க. அந்த டீட்டெயில் கேட்டுக்கோங்க. உங்க நம்பர் சொல்லுங்க.
நம்பர் அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபத்தி நாலு பதினெட்டு நானூற்றி இருபத்தாறு.
அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபத்தி நாலு பதினெட்டு நானூற்றி இருபத்தி ஆறு.
ஆ, வார வாரம் நாங்கள் தான் வரோம்.
வாரம் வாரம் வருவீங்க சந்தைக்கு. வியாபாரியா?
வியாபாரி தான்.
சரி, இது எவ்வளோ குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நேற்றுலேருந்து பார்க்கேன்.
நான் நாங்கள் குட்டி ஒரு ஐம்பது குட்டி வாங்கியிருக்கோம்.
ஐம்பது குட்டி. எல்லாம் வெள்ளாட்டம் குட்டியா செம்மறி குட்டியா?
விளையாட்டு குட்டி தான்.
சரி நேயர்களே, இந்த மாதிரி அண்ணன் வந்திருக்காங்க. திருச்சி திரு
அங்கே குட்டி வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நம்ம ஆ ஆ சரிண்ணே.
வாங்கிக்கலாம். கொஞ்சம் சௌரியமாக கொடுங்க மக்களுக்கு. வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ
வண்டி இருக்கு. இங்கே வந்து வண்டி இங்கே வந்து வாங்கி உங்கள் வண்டிலையும் போட்டு விட்டுறலாம்.
வண்டி வண்டியை போட்டு விட்றலாம்.
சரி, அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் இதில் அண்ணன் லைவ்லேயே சொல்லிட்டேன், எழுதலை. சரி ரைட்.
சரி, ஓகே.
உங்கள் பேர் என்ன?
ரமேஷ்.
ரமேஷ். ஓகே. உடனடியாக நம்பர் கேட்டவங்களுக்கு கிடைச்சிட்டு டைரெக்டாக உங்கள் லொக்கேஷனுக்கே வர முடியாது. ஒரு ஐம்பது கிலோமீட்ரு அந்த பக்கத்தில் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அதை பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். நீண்ட நாள் ஆசை வரணும், வந்து வாங்க ஒரு நாள். குட் மார்னிங் வாங்க முத்துராம். வணக்கம் முத்துராம். வணக்கம் வணக்கம். இந்த பகுதியில் மட்டுமே அந்த பெரிய ஆடுகளை வச்சுக்கிறாங்க. எல்லாமே நல்லா மடிக்கட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே ஒம்பது பத்து ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துருவாங்க. வளர்ப்புக்குன்னா ஒரு விலை, கறிக்குன்னா ஒரு விலை. அந்த சந்தையில வந்து வியாபாரத்தை கொஞ்சம் நீங்க படிக்கணும். வந்து வாங்குறவங்க படிக்கலைன்னா மாட்டிக்கிடுவீங்க. இல்லை கரும்பு ஒரு கிடா ஆட்டுக்கு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மண்டையை பார்த்தாலே பெரிய சீசா இருக்கா. இது எல்லாம் வாங்கி கட்டி போட்ட கிடாக்கள். இந்த மாதிரி கிடாக்கள் வேணும்னா நேரத்தோடய வந்துடணும். இல்லைன்னா கிடாக்கள்லாம் டக்கு டக்குன்னு கை மாறி போயிடும். இது தமிழர் இது பூரா வாங்கி கட்டி போட்ட கிடாக்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது வாங்கியிருக்கீங்களா?
அண்ணா எவ்வளவு ரேட்டு போடுங்க. இந்த கெட்டி கிடக்கிற கிடாங்களோட ஓனர் பூரா வந்து எங்க இருக்காங்கன்னு தெரியல. இது பூரா வாங்கி கெட்டி போட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ரேட்டு கேட்கல, அதான் பார்த்தேன் யாராட்டும் வாங்கினவங்க இருக்காங்களா அப்படின்னு. கிடா வாங்கிச்சுன்னா இந்த மாதிரி கிடா நீங்க வாங்கி போடணும். கொம்பு வந்து பின்னாடி இருக்கணும், கொஞ்சம் இது ஊசி கொம்பா இருக்கு. நல்லா மூணு கலர்ல இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். குட்டிகள் வந்து நல்லா உழும். கருப்பு, செவலை, வெள்ளை. இன்னும் பெரிய சைஸ் கிடா. அப்ராக்சிமேட்டிவா ரேட் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க வந்து கறி ரேட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபா இந்த பகுதியில். அதை பேஸ் பண்ணி தான் விலைகள்லாம் இருக்கும். இவன் வேற குறுக்க குறுக்க வரானே, அதனால விலை வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு கிலோ கறி ரேட்டு ஒரு கிடா வருது அப்படின்னா அந்த கிடாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஒரு எண்ணூறுரூவா கரையும் போட்டுக்கலாம். அப்போ இருபது கிலோ இருக்குன்னா ஈரெட்டா பதினாறாயிரம் ரூபா அந்த கிடா மதிப்பு வந்துடும். பாரதியார் பிறந்த ஊர். ஆமா ப்ரோ, ஆமா. சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர்ப்பாகன் எல்லாம் அவர் தான்.
கோயிலுக்கு ஒரு கிடா நல்ல குட்டி வாங்க.
சந்தையை பார்த்துக்கோங்க. அந்த இது பஸ் ஸ்டாண்டு வாசல். அப்படியே நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபுல்லாக கடந்து வரலாம். இதில் ஒரு ரெண்டு வாட்டர் டேங்க் வேற இருக்கு, அப்படியே பார்க்கலாம். மக்கள் கூட்டம். இப்போ வந்து பாதி கூட்டங்கள் வந்து குறைஞ்சி போச்சு. பாதி கூட்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியூர்காரங்கெல்லாம், இல்லை உள்ளூர்காரங்க வியாபாரிகளும் வாங்கி போயிட்டாங்க. கொஞ்சம் விற்காத ஐட்டங்கள் மற்ற ஐட்டங்கள் மட்டும்தான் கிடக்கு. அதனால குட்டி வாங்கணும் அப்படின்னு வெளியூர்காரங்க வந்தீங்கன்னா நேரத்தோட வரணும். செங்குட்டி, ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடு.
முகூர்த்த நாள் அப்படின்னு சொன்னாங்க. ரவி வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். முகூர்த்த நாள் வருது அப்படிங்கிற போய் ஆடுகள்லாம் விலை கொஞ்சம் கூட அப்படின்னாங்க. ஏன்னா கல்யாண வீட்டு ஆர்டர்கள்லாம் கொஞ்சம் வந்து இதைத்தான் போடுவாங்க. பியூரா கடாக்கறி அவங்களுக்கு கட்டாது. அதனால கல்யாண வீட்டு ஆர்டர்கள் பூரா அதில் தான் இருக்கும். ஒரு குட்டி ஆடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் குட்டி, கொட்டை குட்டியா இருந்துச்சுன்னா நாலு ரூபாய்க்கு வாங்கலாம். கெடா குட்டியா இருந்துச்சுன்னா ஆறு ரூபா ஆயிரும். ஒரு குட்டியை பார்த்த உடனே நம்ம வந்து கொஞ்சம் பழக்கம் இல்லாதவங்க வந்து விலை சொல்ல முடியாது. ஏன்னா குட்டியோட குறுக்க பிடிச்சு பார்த்தா தான் தெரியும் இட மதிப்பு என்ன வரும் அப்படிங்கிறத. இதுக்கப்புறம் ஃபுல் ஆடு. இதுல மேக்சிமம் நீங்க பார்த்தது எல்லாமே நாட்டாடுகள், கொடியாடுகள். இதுதான் அதிகமா அந்த சந்தைக்கு வருங்க. பார்த்த உடனே கொஞ்சம் பார்த்து அப்ராக்சிமேட்டிவா விலை விலை சொல்லுங்க அப்படிங்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது. வாங்க அண்ணா, லைவ் முடியுது. நேர்களே இவ்வளவுதான் சந்தையில் உள்ள முழு ஆடுகளையும் உங்களுக்கு காட்டியாச்சு. இனிமே கொஞ்சம் விலை கேட்டு போவோம். மீண்டும் அடுத்த நேரலையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.